Roast Brothers box office நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். புஷ்பா அனைவராலும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு படம், எதிர்பார்க்கின்ற ஒரு படம் பிரம்மாண்டமா வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. ஆக்சுவலாக புஷ்பா ஒன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஃபர்ஸ்ட் பத்து நாள் பார்த்தீங்கன்னா யாருக்குமே பிடிக்கல அந்த படம். என்னடா ஓவர் பில்டப்பாக இருக்குது, இது வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொன்னதுல நானும் ஒருத்தன் தான். கண்டிப்பாக வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் டைம்லாம் வந்து புஷ்பா மேலே இன்ட்ரெஸ்டே இல்லை. அதுக்கப்புறம் தான் வந்து எல்லாரும் ஆஹா ஓஹோ என்னதான் ஆஹா ஓஹோன்னு சொல்லிட்டு உள்ளே பார்த்தா எனக்கே ரொம்ப பிடிச்சி போச்சு. பயங்கர ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும், ஒரு கிறிஸ்பாக இருக்குங்க. என்னதான் வந்து ஃபைட்டிங் ஃபைட் ஃபைட் சீன்லாம் பார்த்தீங்கன்னா ஓவர் பில்டப்பாக இருந்தாலும் பட் ஆனால் வந்து ரசிக்கும்படி இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப்ல வந்து ஒரு பத்து நிமிஷம் சீன் தான் வந்து ஃபகத் ஃபாசில் வருவார். அதுலேயே வந்து மிரட்டியிருப்பாரு. So second half second part பார்த்தீங்கன்னா அதில் ஒரு மெயின் ரோலாக வருவார்ன்றது கண்டிப்பாக வந்து தெரியுதுங்க. இது பயங்கரமான ஒரு கிளாஷாக இருக்கும்ன்றது நம்ம ட்ரைலர் பார்க்கும்போது தெரியுது. ஆக்சுவலாக வந்து என்னடா அது செகண்ட் பார்ட்டு நல்லாவே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் சொல்லுவாங்க. எல்லாரும் அப்படிதான், ஃபர்ஸ்ட் படம்லாம் செகண்ட் பார்ட் நல்லா இருக்காதுல்ல. பட் ஆனால் இது பயங்கரமான ஒரு ஹைப் கிரியேட் பண்ணிச்சுன்னு சொல்லாங்க. எப்படி தெரியுமாங்க சொல்கிறேன், படம் ரிலீஸ் ஆகலை, ஆனால் புக்கிங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு கோடி கடந்துச்சுங்க. அப்போ சேட்டலைட் யோசிச்சு பாருங்க. அப்புறம் சொல்ல வேணும், இப்போவே பார்த்தீங்கன்னா சேட்டிலைட்டு ஓடிடிலாம் வந்து பார்த்தீங்கன்னாலே கிட்டத்தட்ட அது ஒரு ஐநூறு கோடி வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அறுநூறு கோடி, அதாவது படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து அறுநூறு கோடி கலெக்ட் பண்ண ஒரே படம் இதுதாங்க. ஆக்சுவலாக இன்னொரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. இது வந்து ஷாருக் கான் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி வாங்கியிருந்தார். அவர் தான் ஹையஸ்ட் சேலரியை வாங்கியிருந்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் வாங்கியிருந்தாருன்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் அது உண்மையா இல்லையான்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. பட் ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபர்மேஷனோட சொல்கிறேன் கேளுங்க. இவர் அல்லு அர்ஜுன் இந்த படத்துக்கு முந்நூறு கோடி வாங்கியிருக்காரு. முந்நூறு கோடினா யோசிச்சு பாருங்க, இந்த படம் வந்து ஐநூறு கோடி, இவருக்கு முந்நூறு கோடி கொடுக்குறாங்க. பட் ஆனால் கலெக்ஷன் வைஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஆயிரத்தி ஐநூறு கோடி வந்து டார்கெட் வச்சுட்டான்னு சொல்லாங்க. இது கங்குவா வந்து எல்லாம் சொல்லிப்பாங்க, இது முந்நூறு கோடியில் எடுத்த படம் கண்டிப்பாக வந்து ரெண்டாயிரம் கோடி அடிக்கும்னு சொல்லி சொன்னாங்க. பட் என்ன என்ன அடிச்சுன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். பட் ஆனால் இதில் வந்து ஹைப் கொடுத்துருக்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த படம் நல்லா இருக்கும். ஏன்னா நானும் போன வாட்டி பார்த்தீங்கன்னா கங்குவாக்கு வந்து ஓவர் ஹைப் கொடுத்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா எங்களையே வந்து படத்தை வந்து பேட் ரிவ்யூ கொடுக்குற மாதிரி வச்சுச்சு. ஏன்னா உண்மையாலே படம் நல்லா இல்லை. பட் ஆனால் இந்த படம் வந்து எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக நல்லா இருக்கும் தான் நினைக்கிறேங்க. ஏன்னா அல்லு அர்ஜுன் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு நடிகர். அதாவது ஒரு பந்தா அந்த இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இருக்கு டேரக்டர் என்ன சொல்கிறாரோ அதுக்கேற்ற மாதிரி நடிச்சுட்டு போகக்கூடியவர் தான். ஏன்னா செகண்ட் பார்ட் வந்து பேன் இண்டியா லெவலில் வந்து எடு எடுத்துக்கிறாங்க இந்த படம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இது தேர்ட் பார்ட்டும் வந்து ரிலீஸ் ஆக போதான். ஸோ தேர்ட் பார்ட்டுக்கும் வந்து கண்டிப்பாக வந்து செகண்ட் பார்ட்லேயே உங்களுக்கு அது அதுக்கு ஒரு இன்ட்ரோ ஒன்று கொடுத்துட்றாங்க இந்த படத்தில். ஸோ எப்படி பார்த்தாலும் நாளைக்கு தெரிஞ்சிடும் படம் ஒர்த்தா ஒர்த்து இல்லையான்னு சொல்லிட்டு. நாளைக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, இது தெலுங்கு படம் தான், ஏன் எல்லாரும் முக்கியத்துவம் கொடுக்குங்க அப்படிலாம் கிடையாது. படம்னா படம் தான். அதுனா தெலுங்கு படம், தமிழ் படம், மலையாள படம், படம் நல்லா இருந்தால் எல்லாரும் பார்க்க தான் செய்வாங்க. கண்டிப்பாக தமிழ் ஆடியன்ஸ் வந்து ரொம்ப விருப்பப்பட்டு பார்க்க போகிற படம் இதுதான். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா டேவிட் வார்னர்லாம் சொல்லவே வேணாம். டேவிட் வார்னருக்கே புஷ்பான ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டான்ஸ்லாம் உங்களுக்கு போட்டிருப்பார். கிரவுண்ட்லேயே பார்த்தீங்கன்னா புஷ்பா டான்ஸ் போடுவார்.
இந்த படத்தை வந்து ஒரு அஞ்சு வாட்டி பார்த்து தான் வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாரு. டேவிட் வார்னர் கூட நாளைக்கு ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நாளைக்கு தேட்டரில் போயிட்டு எப்படி இருக்கு என்னன்றதை நம்ம நேரிலே பார்க்கலாம். புஷ்பா கதைக்களம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நடக்கிற மாதிரியே இருக்கும். பட் ஆனால் இந்தியாவில் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் நடக்கும். ஆனால் அந்த புஷ்பா டூ இந்தியாவில் கிடையவே கிடையாது. இது வந்து இன்டர்நேஷ்னல் லெவலுங்க, அதாவது ஜப்பானில் நடக்கிற மாதிரி கூட காட்டுறாங்க. ஸோ வந்து இன்டர்நேஷ்னலில் வந்து எப்படிலாம் வந்து இவர் வந்து பிஸ்னஸை டெவலப் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதைக்களம் வரும். பயங்கரமாக இன்ட்ரெஸ்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா மியூசிக் டேரக்டருடைய பிரச்சனையும் அது வந்துச்சு. தமன் தான் வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் போடுறதா இருந்தார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்து dsp வந்து சொல் சும்மா சொல்லக்கூடாதுங்க, சூப்பராகவே போட்டிருந்தாரு. பட் என்ன மேட்டருன்னு தெரில, அவரை வந்து சில விஷயங்களுக்காக அவாய்ட் பண்ணுறாங்க. கங்குவா பிரச்சனையா இல்லை என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு ஒன்றும் புரியல. பட் ஆனால் கன்ஃபார்மாக வந்து தமன் தான் வந்து மியூசிக் பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டிருக்காரு. பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா dsp தான் போட்டிருக்காரு. பட் ஆனால் புஷ்பா டூ பாட்டு வந்து கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. படம் ரிலீஸ் ஆன பிறப்பு தான் நம்மளுக்கு தெரியும் நல்லா இருக்கா நல்லா இருக்கா. ஏன்னா பா படம் பார்க்கும்போது தான் தெரியும் இந்த பாட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். எதாக இருந்தாலும் நாளைக்கு தான் வந்து இது எப்படி ஹிட்டா ஃப்ளாப்பா, இல்லை வந்து ஆயிரத்தி ஐநூறு கோடி அடிக்குதா, இல்லை ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி அடிக்குதா, இல்லை மூணாயிரம் கோடி அடிக்குதான்றத நாளைக்கு தான் தெரியும்.
लेकिन साउंड बहुत बड़ा।
புஷ்பாங்கிறது பேர் இல்ல, புஷ்பான்னா பிராண்ட்.
Wild fire.